இப்போட்டிக்கு அறிமுகம் காணும் உள்ள நல்ல உள்ளங்கள் எம் கோபிநாத் PC Karur, அவரை தொடர்ந்து உமாவதி அண்ணா கபடி வீரர் அவர்களும், அவரை தொடர்ந்து சி ராஜ்குமார் அவர்கள் BE Juniper network Bangalore, அவரை தொடர்ந்து ஏ சண்முகசுந்தரம் venkarai அறிமுகம் காண உள்ளார்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அறிமுகம் இருக்கு கவின். அண்ணா உமாவதி அண்ணா, அண்ணா இங்கே வாங்கண்ணா, ஒரு நிமிஷம் வாங்கண்ணா. அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, வந்துருங்க. மைக்கில் அறிவிச்சாச்சுண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா. அண்ணா அண்ணா கோபி அண்ணா வாங்கண்ணா. சார் கோபி சார் வாங்க சார். அண்ணா ராஜ்குமார் அண்ணா, அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. அண்ணா வாங்கண்ணா, ஒரு நிமிஷம் வாங்கண்ணா. அறிமுகம் பண்ணிட்டு அப்படி போயிருங்க. அண்ணா வாங்கண்ணா. அண்ணா உமாவதி அண்ணா, அண்ணா உள்ள வாங்கண்ணா. அண்ணா உதயசூரியன் அண்ணா அவர்களும் இப்போட்டியை அறிமுகம் காண உள்ளார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா வாங்கண்ணா, அப்படி கீழே வாங்க, கீழே வந்துருங்க நீங்க வாங்க வாங்க வாங்கண்ணா. கோபி வாங்க, அப்படியே வாங்க சார், அப்படியே உள்ள கூப்பிட்டு போங்க. கோபி அவர்களுக்கு நமது மன்றத்தை சேர்ந்த கதிர் அவர்கள் பொன்னாடை அறிவிக்கின்றார்.
அண்ணா ராஜ்குமார் அவர்களுக்கு சரண் அவர்கள் பொன்னாடை போர்த்தி, அவரை தொடர்ந்து சண்முக சுந்தர் அவர்களுக்கு சந்தோஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார். அவரை தொடர்ந்து அண்ணார் உதயசூரன் அண்ணா அவர்களுக்கு சந்தோஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார். என்ன இப்படியே திரும்பி போட்டோ போச்சு.
Line number
KKC choice score போட்டுங்க.
KMKC Choice score. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் வாராகியம்மன் ஜாலரபாளையம், சென்ட் ஜோசப் சேலம். இதுவே உங்களுக்கு முதல் அழைப்பு. சேலம் 2, கோவை 1. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் வாராகியம்மன் ஜாலரபாளையம், சென்ட் ஜோசப் சேலம். இதுவே உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
Time out Kovai. Salem 3, Kovai 1. Kovai 2, Salem 4. 2 புள்ளி முன்னிலையில் சேலம். பட்டுவிட்டால் விட்டுவிடுங்கள். சேலம் 6, கோவை 3. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Varagiamman Jalrapalayam, Saint Joseph Salem.
சேலம் 8, கோவை 3. சேலம் 13, கோவை 3. சேலம் 14, கோவை 4. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Varagiamman Jalarapalayam, Saint Joseph Salem.
Salem 16, Kovai 6. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Varagiamman Jalrapalayam, Saint Joseph Salem. அதனையும் அடுத்து இளஞ்சிட்டு திருப்பூர், கரிகாலன் venkarai. Salem 16, Kovai 7. Time out Kovai. Salem 18, Kovai 10. 8 புள்ளி முனையில் Salem. Kovai 2 time out over. Kovai first half 2 time out over. Salem 18, Kovai 10.
கோவை 11, Salem 21. First time half time coach change. Salem 22, Kovai 11. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Varagiamman Jalarapalayam, Saint Joseph Salem. அதனை அடுத்து இளம்சிட்டு திருப்பூர், கரிகாலன் வெங்கரை. இதுவே உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. அண்ணா சிலம்பண்ணுக்கு சேர் போடுங்க. மதனே சிலம்பண்ணுக்கு சேர் கொடுறா. நான் லைன் நம்பர் கோவை 12, சேலம் 23. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Varagiamman Jalarapalayam, Saint Joseph Salem.
Super Deccan. Kovai 14, Salem 27. Salem 28, Kovai 15.
சொல்லுமா. ம். இந்த பணம் ஒன்று போடணும் அந்த இவனுக்கு, இந்த அதான் அந்த ரெடிமேட் எடுக்கணும். 54 சில்லறை நான் போடணும். 54 சில்லறை. ஜிபே நம்பரு, அக்கௌண்ட் நம்பரு தனியாக தனியாக. ஜிபே நம்பருக்கு ஒரு மொபைல் நம்பர் அனுப்பியிருக்கேன். Account number 09.
Salem 30, Kovai 15. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான Varagiamman Jalarapalayam, Saint Joseph Salem.
புரியல, தெரியல. அவர் நீ கேட்குற நம்பர் அனுப்பிட்டுமா கேட்குறியா?
புரியல. கேட்டுக்கு ஒரு வார்த்தை, நான் நம்பர் அனுப்புகிறேன்.
தம்பி லைன் நம்பர் இருக்கலாம், கொஞ்சம் லைனாக பாருங்க.
ஆ தூங்குறியா? ஓ, வரும்போது துண்டு எடுத்துட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா மணி 1 ஒன்றாச்சா?
இரு அணி கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டங்கள். Last 5 minutes.
ஏய், அதுக்கு என்னடா பண்ணுறது? போடுறதா இங்கே வேணுமோ நமக்கு என்ன அபிஷேகம் முதல்ல எல்லாம் இங்கே சாப்பிட்றாங்க. அப்புறம் என்னடா கதைடா அது? ஓ, ஏய், வாங்கி காலையிலே வாங்கிட்டு வர சொன்னாடா, இங்கே தானே சமைச்சு அப்படின்ட்டாங்கடா. அவன் ஊருக்கு மாதிரி பண்ணாங்கடா. நான் சொல்ல மாட்டானா?
சேலம் 35, கோவை 15.
எதுக்கு உள்ளே கொண்டு வர? அவ்வளோ உள்ளே எதுக்கு போய்கிட்டு விரட்டாமல் உள்ளே போயிட்டே இருக்கிறேன். ஒன் சைடாக கொண்டு போயிடுவாங்க.
சேலம் 37, கோவை 17. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சென்ட் ஜோசப் சேலம், வாராகியம்மன் ஜேலரபாளையம்.
லாஸ்ட் 3 மினிட்ஸ். அடுத்த கடைசி 3 நிமிடம்.
இரு அணி கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டங்கள்.
Point Kovai. Wait wait wait.
செருப்பாலே அடிக்கணும். பலார் ஒன்று
வெளியே வந்துருங்க, அவுட் ஆஃப் வெளியே வாங்க.
Third raid.
Kovai third raid.
Last 2 minutes.
இரு அணி கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டங்கள். Last 2 minutes.
என்ன ஆட்டம்?
கோவை 21, சேலம் 39.
Last 1 minute. அடுத்த கடைசி ஒரு நிமிடம்.
இரு அணி கவனத்திற்கு கடைசி 1 நிமிட ஆட்டங்கள். Last 1 minutes. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Varagiamman Jalrapalayam, Saint Joseph Salem.
அடுத்த தடவை போகிறத ஜூனியர் கேகேசின்னு போட்டுருங்க.
Time out Salem. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Varagiamman Jalrapalayam, Saint Joseph Salem. அதனை அடுத்து Ilanchittu Tiruppur, Karikalan Venkarai.
Third raid. Kovai third raid.
Kovai third raid. Kovai 22, Salem 41.
ஏய், கொடுத்தாச்சுப்பா சும்மா.
Match over. Match முடிவெற்றது. உடனடியாக ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் Varahiamman Jelrapalayam, Saint Joseph Salem.